பண்டைய தமிழகத்தின் மிகப் பழமையான நகரங்களுள் பூம்புகாரும் ஒன்று. சிலப்பதிகார காப்பிய மாந்தர்களான கோவலனும் கண்ணகியும் இந்த ஊரில்தான் பிறந்தார்கள். பூம்புகார் புகழ்பெற்று விளங்கிய துறைமுக நகரம். வங்காள விரிகுடா கடலின் கரையில் அமைந்துள்ளது. இது காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் தற்போதைய மயிலாடுதுறை அருகே உள்ளது. சங்க காலச் சோழர்களின் துறைமுகமாக இருந்தது. பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலையிலிருந்தும் சிலப்பதிகாரம் மணிமேகலையிலிருந்தும் அறிந்து கொள்ளலாம். கிரேக்கர்கள் மற்றும் ரோமானிய வணிகர்கள் இந்த நகரிலேயே வசித்திருக்கின்றனர். ஆகவே அயல் நாட்டவரும் தமிழ் மொழியை கற்றனர். பூம்புகார் நகரத்து மக்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவர்களாக விளங்கினார்கள். மிகச் சரியான விலைக்கே பொருள்களை விற்றனர். கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் என்று அவர்கள் கருதினர் என்பதை பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கீழோமு இரண்டாம் நூற்றாண்டிலேயே குறிப்பிட்டுள்ளார். கடல் வழியாக குதிரைகள் மற்றும் கருமிளகு இறக்குமதி செய்யப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனமும், தென்கடல் பகுதியிலிருந்து முத்தும், கிழக்கு பகுதியிலிருந்து பவளமும், ஈழத்திலிருந்து உணவுப் பொருள்களும் இறக்குமதியாகின. ஒழுங்கான முறையில் வீடுகள் வடிவமைக்கப்பட்டிருந்தன. அகன்ற மற்றும் நேரான தெருக்களை கொண்டதாக புகார் நகரம் விளங்கியது. இங்கு கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்தது. கிபி இருநூறு வரை சிறப்புற்று திகழ்ந்த புகார் நகரம் கடற்சீற்றங்களால் அழிந்து போனது. அதன் சான்றுகளை பூம்புகார் நகரில் இன்றும் காணலாம். மேலும் போட்டித் தேர்வு மற்றும் பொது அறிவு தொடர்பான தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள்.